குயவன் கையில் களிமண்ணான் அனுதினம் நீர் வனைந்திடுமே. குயவன் கையில் களிமண்ணான் அனுதினம் நீர் வனைந்திடுமே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். வாருங்கள், இந்த நாளும் இந்த வார்த்தையும் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக.
ஆழ்கடலில் அலைகளினால் அசையும் போது என் படகில் ஆத்ம நண்பன் இயேசு உண்டு, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம். ஆத்ம நண்பன் இயேசு உண்டு, சேர்ந்திடுவேன் அவர் சமூகம்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம் தேவன் நமக்காக வல்லமையான செயல்களை செய்ய ஆயத்தமாய் இருக்கிறார். அவரை நாடி நிற்கிற தேவ பிள்ளைகள், அவரை அழைத்து நிற்கிற தேவ பிள்ளைகள், அவரை தம்மண்டையிலே நெருக்கமாய் வைத்திருக்கிற தேவ பிள்ளைகள், இடைவெளிகள் ஏற்பட்ட பொழுதிலும் அழைத்து அல்லது நெருங்கி அவரண்டை சார்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு தேவனால் எல்லாம் கூடும் என்று வார்த்தை சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் கிரியை செய்ய விரும்புகிறார்.
அவரால் செய்ய முடியாத காரியம் என்று ஒன்றுமில்லை என்று நாம் அறிந்தபடி உங்கள் வாழ்க்கையிலே தேவன் எங்கெங்கெல்லாம் அவருடைய வல்லமையின் கிரியை நடப்பிக்க வேண்டுமோ அதை செய்ய தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, தேவனால் எல்லாம் கூடுமென்றால் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே தேவன் செயல்பட்டால் மட்டுமே அவர் அங்கே தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்த முடியும். அவருக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். அவர் நம்மோடு பேசுகிற பொழுது, அவர் நம்மை சந்திக்கிற பொழுது, அவர் நமக்காக செயல்படும்படி நம்மை தேடி வருகிற ஒரு தேவனாயிருக்கிறார். அப்படி என்றால் தேவ பிள்ளைகளே, தேவன் செயல்பட வேண்டுமாக இருந்தால் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை இன்றைய நாளிலே தியானிக்க கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாரா. முதலாவது வேதம் சொல்லுகிறது, நாங்கள் நம்மை காத்து கொள்ள வேண்டும். தேவனுக்காக நாங்கள் பக்குவப்படுத்தப்பட்ட, ஆயத்தப்படுத்தப்பட்ட, ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஜனமாக நாம் அங்கே வாழ வேண்டும். என்றால் தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக அவர் கிரியை செய்கிற ஒரு தேவன். நான் கடந்த வாரத்திலே சங்கீதம் அறுபத்தி எட்டாவது சங்கீதம் இருபதாவது வசனத்தை வாசித்த பொழுது நினைப்பூட்டினேன், நம்முடைய தேவன் நமக்கு ரட்சிப்பை தருகிற தேவன். ஆகவே இந்த நம்முடைய தேவன் என்றால் நாம் அவருடையவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அவரை அவரை சார்ந்தவர்களாய், அவர் அவரை நம்புகிறவர்களாய், அவருடைய சித்தத்துக்கும் அவருடைய அவருக்கு பிரியமானபடி வாழ்கிற தேவ பிள்ளைகளாய் நாம் அங்கே இருக்க வேண்டும் என்று தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்றார். நீதிமொழிகளின் புத்தகம் நான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்து பார்த்தால், முதலாவது நாம் எதை காத்துக்கொள்ள வேண்டும் என்றால், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அப்பொழுது அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று அங்கே வாசிக்கும். எல்லா காவலோடும் உன்னுடைய இருதயத்தை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். காரணம், எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், இருதயமானது அது திருக்குள்ளதாய் இருக்கிறது, அது எப்படி செயல்படும் என்று அங்கே தெரியாது. ஆகவே இந்த இருதயம் காத்து கொள்ளப்பட வேண்டும். அப்படி இருதயம் காத்து கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, தேவன் நம் இருதயத்தில் வாசம் பண்ணும்படி நாம் அனுமதிக்க வேண்டும். இங்கே வசனம் சொல்லுகிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். இன்னைக்கு அவருடைய என்னால் இருதயத்திலிருந்து தான் நினைவுகள் தோன்றுகிறது. இருதயத்திலே இருந்துதான் தேவ பிள்ளைகளே காரியங்கள் தேவனை சார்ந்தவைகளாய், தேவனுக்கு விரோதமானவைகளாய் எழும்ப அங்கே ஆரம்பிக்கிறது. ஆகவே வேதம் சொல்கிறது, ஜீவ ஊற்று புறப்படும்படியாக அந்த இருதயமானது காத்து கொள்ளப்பட வேண்டும் என்று அங்கே வாசிக்கின்றோம்.
இரண்டாவதாக தேவ பிள்ளைகளே, நீதிமொழிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே வசனம் சொல்லுகிறது, தன் வாயையும் தன் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்துமாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். நம்முடைய நாவையும் நம்முடைய வாயையும் காத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே பேதுரு எழுதுகிற ஒரு வார்த்தையை நீங்கள் பாருங்கள். வசனம் சொல்லுகிறது, ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை காண வேண்டும் என்று இருக்கிறவன் பொல்லாப்புக்கு தன் நாவையும் கபடத்துக்கு தன் உதடுகளையும் விலக்கி காத்து பொல்லாப்பை விட்டு நீங்கி நன்மை செய்து சமாதானத்தை தேடி அதை பின்தொடர கடவன். பாருங்க, தேவனால எல்லாம் கூடும் என்று நாம் சொல்ல வேண்டுமாக இருந்தால் நாம் நம்முடைய சுய விருப்பத்தின்படி நாம் வாழ முடியாது. தேவனுடைய சித்தத்தை விட்டு விலகினவர்களாய் நாம் வாழ முடியாது. ஆகவே அங்கே சமாதானத்தை தேடி பொல்லாப்பை விட்டு விலகி நன்மை செய்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. சில பல சிலர் சொல்ல நான் கேட்டேன், நான் எல்லாம் நல்லதுதான் நான் செய்து கொண்டிருப்பேன், நான் யாருக்கும் தீங்கு நினைத்ததில்லை, ஆனால் எனக்கு தீமை செய்கிறார்கள் என்று சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் அடிக்கடி கேட்டிருக்க கூடும். தேவ பிள்ளைகளே, அதை தேவன் ஒருவர் தான் அதை அறிவார். நாம் எப்படிப்பட்ட அந்த கபட இருதயத்தோடு காணப்படுகிறோமா? நம்முடைய ஆத்துமாவானது கரைப்பட்டதா இருக்கிறதா? வேதம் அழகாய் சொல்லுது பாருங்க, தன்னுடைய வாயையும் தன் நாவையும் காத்து கொள்ளுகிறவன் அவன் ஆத்துமாவை காத்து கொள்ளுகிறான். ஆத்துமா காக்கப்படுகிறது. இன்னைக்கு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய வல்லமையான ஒரு வாழ்வு, ஒரு செயல் நம்முடைய வாழ்க்கையில இடம்பெற வேண்டுமாக இருந்தால் அந்த வாழ்க்கை தேவன் விரும்புகிற வாழ்க்கையாய் அது இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, தீமைக்கு தீமையையும் உதாசீனத்துக்கு உதாசீனத்தையும் சரி கட்டாமல் அதற்கு பதிலாக நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று அறிந்து ஆசீர்வதியுங்கள். அப்ப நம்முடைய வாயும் நம்முடைய நாவும் நாம் ஆசீர்வாதத்துக்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து பேசுகிற அல்லது செயல்படுகிற அல்லது அந்த வார்த்தைகளை சொல்லுகிற அந்த வாயாக நாவாக அவைகள் காணப்படும். ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
பாருங்க, இப்படிப்பட்ட, ஏன்னா தேவனால் எல்லாம் கூடும், தேவன் கிரியை செய்ய விரும்புகிறார். அப்படி என்றால் நம்முடைய வாயும் நம்முடைய நாவும் அங்கே காத்து கொள்ளப்பட வேண்டும். அங்கே காத்து கொள்ளப்படுகிற பொழுது என்ன நடைபெறும்? சமாதானத்துக்கானவைகளை தேடுவோம், பொல்லாப்புக்கானவைகளை விலக்குவோம், கபடத்தினுடைய சூழ்நிலைகள் அந்த உதடுகளை விலக்கி காத்துக்கொள்ள ஆரம்பிப்போம். அங்கே வேதம் சொல்கிறது, அதை நாம் பின்தொடருகிற ஒரு வாழ்க்கை, சமாதானத்தை தேடி ஓடுகிற ஒரு வாழ்க்கை, சமாதானத்தை தேடி ஓடுகிற ஒரு வாழ்க்கை உங்களிடத்திலே காணப்படும். அதற்குரிய பிரயாசம் உங்களிடத்திலே இருக்குமாக இருந்தால், வீம்புக்கு வீம்பு செய்து, எதிர்ப்புக்கு எதிர்ப்பு பேசி, வார்த்தைக்கு வார்த்தை பேசி, தேவ பிள்ளைகளே நாங்கள் நம்மை அங்கே நீதிமான்களாய் ஆக்கிக் கொள்ளும்படியாய் செயல்பட்டு கொண்டிருப்போமாக இருந்தால் எல்லாம் கூடும் என்று சொல்லுகிற தேவனுடைய வார்த்தை நிறைவேறும்படியாய் தேவன் நம் வாழ்வில் கிரியை செய்ய முடியாது. அநேகர் மறந்து விடுகிறார். நாங்கள் எப்படியும் வாழ்ந்து விடுவோம், எப்படியும் ஜீவிப்போம், எப்படியும் நம் வார்த்தை இருக்கும், எப்படியும் நம்முடைய வாய்ப்பேச்சுகள் இருக்கும், எப்படியும் எங்களுடைய நாவைக்கு வைத்துக் கொண்டு நாம் எதுவும் நாம் சொல்லிவிடலாம் என்று நினைத்து அநேகர் வாழ்கிற பொழுது அவர்கள் முடிவிலே கேட்கிற ஒரு கேள்வி, தேவனே ஏன் எங்களை கைவிட்டீர், தேவன் எங்கே என் வாழ்க்கையிலே செயல்படவில்லை என்று ஒரு வழி சொல்லக்கூடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவன் நம் வாழ்வில் செயல்பட வேண்டுமாக இருந்தால் நம்முடைய வாயையும் நாவையும் நாம் காத்து கொள்ள வேண்டும் என்று வேதம் நம்மை அழைக்கிறது. மூன்றாவதாக தேவ பிள்ளைகளே, ரெண்டு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே நாம் காத்துக்கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு காரியத்தை அங்கே பார்க்கும். இந்த வசனம் சொல்கிறது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும், விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். பாருங்க, விசுவாசிக்க நாம் அழைக்கப்பட்டோம், விசுவாசிகளாய் மாறிவிட்டோம். விசுவாசத்திலே வாழ்விலே நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, தேவனுடைய வழிநடத்தலை, தேவனுடைய செயல்படுகிற அந்த கிரியையை அனுபவிக்க நாம் ஆயத்தமாகிறோம். ஆனால் நம் கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஓட்டத்திலே பல வேளைகளிலே நம் வாழ்விலே தோன்றுகிற தடைகள், சூழ்நிலைகள், அங்கே வந்து அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்பட வேண்டுமாக இருந்தால், அல்லது கதவுகள் நமக்காக மூடப்பட்டு தேவன் நம்மை திசை திருப்ப வேண்டுமாக இருந்தால், தேவனால் எல்லாம் கூடும் என்கிற ஒரு செயல் நடைபெற வேண்டுமாக இருந்தால், நாம் விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். விசுவாசத்தை காத்து கொள்ளுகிற ஒரு வாழ். ஏனென்றால் விசுவாசத்தை விட்டுவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அங்கே வரலாம். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அழகாய் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், பல வேளைகளில் நம்முடைய போராட்டம் நல்ல போராட்டமாக இருக்கலாம். ஓட்டம் பிரயாசம் நிறைந்த ஓட்டம், பணம் செலவழித்த ஓட்டம், கிறிஸ்துவுக்காக அர்ப்பணித்த ஓட்டம், மிகவும் வாஞ்சியோடு ஓடின ஓட்டமாய் இருக்கலாம். விசுவாசத்தை நாம் காத்து கொள்ளவில்லையாக இருந்தால், விசுவாசத்தை நாம் விட்டுவிடாதபடி, விசுவாசம் மறுதலிக்கப்படாதபடி அது காணப்படுமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே, அந்த போராட்டமும் அந்த ஓட்டமும் மேன்மை உள்ளதாய் மாறும். காரணம், நான் விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி அந்த கிரீடத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். யாக்கோபின் புத்தகம் முதலாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே இந்த விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியாமல் போவதற்குரிய காரணம் என்ன என்பதை, அதனுடைய அடிப்படை என்ன என்பதை நாம் பார்ப்போமாக இருந்தால், அவருடைய இரண்டாவது பகுதி சொல்கிறது, உலகத்தால் கரைப்படாதபடிக்கு தன்னை காத்து கொள்ளுகிறதுமே பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக மாசில்லாத சுத்தமான பக்தியாயிருக்கிறது. நாம் பக்தி என்று நினைத்து கொண்டு தேவ பிள்ளைகளே, பல வேளைகளிலே நாம் பக்திமான்களாய் வாழ்ந்துவிட நாம் நினைக்கிறோம். ஆனால் உலகத்தால் கரைப்படாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். என்றால் விசுவாசத்தை ஏன் காத்துக்கொள்ள முடிவதில்லை என்றால், உலகம் நம்மை மேற்கொள்ளுகிறது. அந்த உலகம் நம்மை கரைப்படுத்துகிறது. ஒரு வேலை இடத்திலோ அல்லது சமூகத்திலோ அல்லது குடும்பங்கள் நடுவிலோ நாம் வாழ்கிற பொழுது அங்கே உலகத்தினுடைய பல நெருக்கடிகள் நம்முடைய விசுவாசத்தை விட்டு விலக நம்மை அது தூண்டுகிறது. அல்லது மனிதர்களுக்காக, நண்பர்களுக்காக, அல்லது நம்மை சார்ந்திருக்கிறவர்களுக்காக நாம் தேவன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்தை நாம் விட்டு விலகி, ஆண்டவரே நான் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ளே நுழைந்து விட்டதை கூட அவர்கள் அறியாதபடி தேவ பிள்ளைகளே அப்படி அவர்கள் திசை திரும்பி விடுகிறார். இப்பொழுது தானியேலை குறித்து படிக்கிற பொழுது அவனுக்கு அரண்மனையிலே அவன் உலகத்தாலே கரைப்படக்கூடிய அல்லது விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியாத ஒரு ஒரு சூழ்நிலை அவனுக்கு இருந்தது. ஒரு நியாயமான ஒரு சூழ்நிலை. ராஜாவினுடைய அந்த போஜனத்தையும் அரண்மனையினுடைய அந்த போஜனத்தையும் அவன் நிச்சயமாய் அவன் அதிலே பங்கேற்க வேண்டும். ஆனால் அவன் தன்னை தீட்டுப்படுத்தலாகாது என்று தன் இருதயத்திலே தீர்மானித்தவனாய். அதுதான் அந்த வார்த்தை தேவப்பிள்ளை. இன்றைக்கு வேதம் சொல்கிறது, உலகத்தால் கரைபடும்படி நம்மை நாம் ஒப்பு கொடுத்து நாம் அங்கே உலகத்திலிருந்து நம்மை காத்து கொள்ளவில்லையாக இருந்தால், இங்கே தேவ பிள்ளைகளே இந்த விசுவாசத்தையும் நாம் காத்து கொள்ள முடியாது. விசுவாசத்தை காத்து கொள்ளணும்.
ஆண்டவரிடத்துல நான் தேவனால் எல்லாம் கூடும் என்று நம்புகிறோம் இல்லையா? எந்த நெருக்கடி வந்தாலும் விசுவாசத்தை காத்துக்கொள்ள ஆயத்தமாகும். எந்த நெருக்கடி வந்தாலும் ஆண்டவரே, இந்த வாழ்விலிருந்து, இந்த சூழ்நிலையிலிருந்து, இந்த நம்பிக்கையிலிருந்து, உமக்காக நான் ஓடுகிற ஓட்டத்திலிருந்து நான் விலகுவதில்லை ஆண்டவரே. தீர்மானிச்சு பாருங்க. வேதம் சொல்கிறது, அங்கே தேவனால் எல்லாம் கூடும் என்கிற வார்த்தையை செயல்படுத்த தேவன் உங்களுக்காய் இறங்கி வருவார். தேவன் உங்களுக்காய் செயல்பட ஆரம்பிப்பார். கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நாம் தேவன் செயல்பட வேண்டும், தேவனால் எல்லாம் என்னுடைய வாழ்க்கையிலே அது நிறைவேறி விட வேண்டும், எல்லாம் மாற வேண்டும் என்று நாம் விரும்புவோமாக இருந்தால் இன்றைக்கு நாம் நம்மை காத்துக்கொள்ள கர்த்தர் நம்மை அங்கே அழைக்கிறார். கடைசியாக தேவ பிள்ளைகளே, லூக்கா பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு வார்த்தையை பாருங்கள். அதற்கு அவர், அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்று சொன்னார். தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்ளுகிறோம். இன்றைக்கு வார்த்தையை கேட்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை விதம் விதமாய்க்கிறோம், விதம் விதமான ஊழியக்காரிடத்திலே கேட்கிறோம், விதம் விதமான பிரசங்கிகளிடத்திலே கேட்கிறோம், விதம் விதமான வித்தியாசமான வியாக்கியானங்களை நாம் பார்க்கிறோம். அழகாய் இருக்கிறது, அருமையாக இருக்கிறது, ஓ இது ஓ ஆச்சரியமா இருக்கிறது, ஆசீர்வாதமாக இருக்கிறது சொல்லிவிடுகிறோம். ஆனால் வசனம் சொல்கிறது, அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்கள். என்ன காத்து கொள்ள முடியாம முட்செடிகள் வரலாம், அதிக வெயில் வரலாம், கற்பாறையில விழுந்திருக்கலாம், அல்லது முட்செடிகள் அதிக கவலையும் வேதனையும் வந்து அப்படி முட்செடிகளைப் போல நெருக்கி விடலாம். காத்துக்கொள்ள முடியவில்லை, அதை அதை கனப்படுத்த முடியவில்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வருகிறது இல்லையா? வேதம் சொல்கிறது, வசனத்தை கேட்டும் அதன்படி செய்வதற்கு முன்பதாக அதை செய்து தேவ பிள்ளைகளை காத்து கொள்ளுகிறவர்கள் என்று அங்கே வாசிக்கிறோம். இந்த நாள்ல ஆண்டவர் எனக்கு எல்லாம் செய்யணும், என்னோட வாழ்க்கையில எதெல்லாம் நடக்க முடியல, எதெல்லாம் நடக்காது என்று இருக்கிறதோ அது எல்லாவற்றையும் என் தேவன் செயல்பட்டு எல்லாம் தேவனால கூடும்படி ஆகணும். கர்த்தர் மாற்றணும், கர்த்தருடைய வாழ்க்கையில செயல்படணும். அப்படி எதிர்பார்க்கிறீங்களா? இன்றைக்கு முதலாவது தேவ பிள்ளைகளே, அவருக்காக நம் இருதயத்தை காத்து, அவருக்காக நம்முடைய வாழ்விலே தேவ பிள்ளைகளே நம்முடைய விசுவாசத்தை காத்து, நம்முடைய தேவன் நமக்காய் செய்திருக்கின்ற வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ளும்படி நம்முடைய வாயையும் நாவையும் தேவனுக்காக நாம் காத்து, தேவ பிள்ளைகளே கர்த்தருக்கென்று நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய வாழ்வையும் காத்துக்கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில தேவன் கிரியை செய்வார். வல்லமையின் தேவன் அசைவாடுவார். அவருடைய வல்லமையின் செயல்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே பார்க்க முடியும். ஜெபிப்போமா?
அன்பின் பரலோக தகப்பன், இன்றைக்கும் கர்த்தாவே இவருடைய வாழ்வை காத்துக் கொள்ளும்படியாக, இருதயத்தை காத்துக் கொள்ளும்படியாக, வாயையும் நாவையும் காத்துக் கொள்ளும்படியாக, சமாதானத்தை தேடி ஆண்டவர் இதை பின்தொடரக்கூடியதாக, விசுவாசத்தை காத்துக்கொண்டு ஆண்டவரே உலகத்தால கரைபடாதபடி காத்துக்கொண்டு ராஜா உம்முடைய வல்லமையின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்கெல்லாம் விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியாதபடி ஆண்டவரே போராட்டங்கள் நெருக்கடிகளாய் மாறி இருக்கிறதோ எல்லாவற்றையும் நீங்க எடுத்து போடுகிறத கை ஸ்தோத்திரம். உடைய வல்ல கிருபையை ஆண்டவரே உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் ஆண்டவரை நிறைவேற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். முடியாமல் இருக்கிற சூழ்நிலைகள் ஆண்டவரே, அவர்களால் இயலாமல் இருக்கிற சூழ்நிலை முயற்சி செய்தும் ஆண்டவரே பலனற்று போயிருக்கிற அவருடைய விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவரே இப்பொழுதும் ஆண்டவரே அந்த விசுவாசத்தை உறுதிப்படுத்தும்படியாக, அந்த விசுவாசத்திலே ஊன்றி நிற்கும்படியாக தோன்றுகிற எல்லா பலவீனங்களையும் நீங்க எடுத்து போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா பயங்களை எடுத்து போடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதா, ஆமென், ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகிறேன்.